தனி குடும்பம்தான் தாம்பத்திய வாழ்வுக்கு உகந்தது என்று கூறும் இக்காலகட்டத்தில், தனி குடும்பம்தான் தாம்பத்திய வாழ்வுக்கு உகந்தது என்று கூறும் இக்காலகட்டத்தில், கூட்டு குடும்பம்தான் குடும்ப வாழ்வுக்கு ஏற்றது என்று வாழ்ந்து வந்த அந்த கூட்டு குடும்பத்தில் கடைசி பையனுக்கும் கல்யாணம் கச்சிதமாய் கடந்த வருடம் முடிந்தது. மணப்பெண்ணும் மறுவீடு வழுந்து கண்ணி கழித்து கருவை தாங்கி கடைசியில் நிறை மாதமாகி வயிற்று வலி எடுக்க அவசர அவசரமாய் அவசர ஊர்தியை அழைத்து வந்து மருத்துவமனையில் சேர்த்தான் கணவன். அறுவை சிகிச்சையெல்லாம் அதிகமாய் போன இக்காலகட்டத்தில் அறுவை சிகிச்சையெல்லாம் அதிகமாய் போன இக்காலகட்டத்தில் சுயப்பிரசவம் எல்லாம் சும்மா வெறும் பேச்சுதான். அறுவை சிகிச்சையெல்லாம் அதிகமாய் போன இக்காலகட்டத்தில் சுயப்பிரசவம் எல்லாம் சும்மா வெறும் பேச்சுதான். வயித்தை வகுந்தெடுத்து தாயும் குழந்தையும் பிரித்தார்கள், தாயும் சேயும் பிரித்தார்கள். குழந்தை அழுதது, குடும்பமே சிரித்தது. குழந்தை அழுதது, குடும்பமே சிரித்தது. கூட்டு குடும்பம் இன்னும் விசாலமானது, பெரிதானது. பக்கத்தில் இருந்த பங்காளி முதல் பட்டணத்தில் இருந்த தங்கை வரை படையெடுத்து வந்து குழந்தையை பார்த்தனர், மகிழ்ந்தனர். ஆண் பிள்ளைவா, அவனை அன்போடு எடுத்து அனைவரும் ஆசை முத்தங்கள் கொடுத்து விட்டு வீடு சென்றனர். இறுதியாக வந்தாள் பாட்டி. பாட்டி பேரனை பார்த்தாள், அவன் கண்ணை பார்த்தாள், அவன் காதை பார்த்தாள், அவன் மூக்கை பார்த்தாள், அவன் மொழியை பார்த்தாள், ரசித்தாள். ஆண் பேரப்பிள்ளை அல்லவா, அவனை அள்ளி எடுத்து ஆசை தீர அன்பு முத்தங்கள் கொடுத்து விட்டு சுருக்கு பையை திறந்து சுருங்கி கிடந்த ஒரு நூறு ரூபாய் பணத்தை எடுத்து அவன் கையிலே சொருகி விட்டு அவளும் வீட்டு சென்றாள். வீட்டிலே பல வருடமாய் படுத்த படுக்கையாய் இருந்த தாத்தா கேட்டார் ஒரு கேள்வி. ம், எப்படி இருக்கா உன் பேரன் என்றார். பாட்டி சொன்னாள், அட கடவுளே, என்ன சொல்ல, யாருக்கிட்ட சொல்ல, அவன் அழகும் அவன் நிறமும் அவன் கண்ணும் அவன் காதும் அவன் மூக்கும் அவன் மொழியும் அவன் அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிருக்கான், அவன் அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிருக்கான். என் சின்ன பிள்ளைய பார்த்தா, என் சின்ன மகனை பார்த்தா என் பேர பிள்ளைய பார்க்க தேவையில்லை, என் பேர பிள்ளைய பார்த்தா என் சின்ன மகனை பார்க்க தேவையில்லை, அவன் அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிருக்கான் என்று கூறிக்கொண்டே பாட்டி பாக்கை கடிக்க தொடங்கினாள். இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு நாளில் இருக்கின்றோம், திருவருகை காலத்தில் இருக்கின்றோம். கிறிஸ்து பிறப்புக்காக நம்மையே தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அற்புதமான ஒரு வார்த்தையை கேட்டோம். இந்த நேரத்திலே அந்த குருடர்கள் இயேசுவை கண்டு தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்தினார்கள்.
அதே போன்று நாம் இயேசுவை பார்த்தால் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? கிறிஸ்தவர்களாகிய நாம், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நம்மிடம் இதை போன்று கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? அந்த பாட்டி சொன்னது போல, நான் இயேசு கிறிஸ்துவை பார்த்தால் என் வானக தந்தையை பார்க்க தேவையில்லை, நான் வானக தந்தையை பார்த்தால் என் இயேசு கிறிஸ்துவை பார்க்க தேவையில்லை, என் இயேசு கிறிஸ்து என் வானக தந்தையை உரித்து வைத்திருக்கின்றார் என்று சுட்டிக்காட்டுகின்ற ஒரு விழாதான் இந்த வரப்போகின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. அதற்காக நாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த நாட்களிலே அற்புதமான ஒரு இறைவார்த்தையை கேட்டோம். பிரிய மாணவர்களை, இன்றைய இறைவார்த்தையை பார்த்தோம் என்று சொன்னால் அற்புதமாக இருக்கும். எப்படி தெரியுமா? ஒரு குருடர்கள், இரண்டு குருடர்கள் இயேசுவை வந்து இயேசுவிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு பார்வை பெற வருகின்றார்கள். அவள் குருடர்கள், அவள் கண் தெரியாது, பார்வை தெரியாது, யார் என்று தெரியாது. ஆனால் அவள் சொல்கின்ற வார்த்தையை பாருங்களேன். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனமாக இன்று இருந்தது. தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் அவர்கள் யார் என்று அறிந்திருக்கின்றார்கள். இயேசுவை அவள் எப்படி சொல்லியிருக்க வேண்டும் என்று சொன்னால், இயேசுவே மரியாவின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லியிருக்க வேண்டும். இயேசுவே யோசேப்பின் மகனே, சூசையப்பர் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் இங்கு அவர் சொல்லுகின்ற வார்த்தையை பாருங்களேன், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்கின்றார். அப்படி என்று சொன்னால் அவள் பார்வையற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள், ஆனால் மிகுந்த அறிவாளிகளாக இருந்திருக்கின்றார்கள். அவள் பார்வையற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள், ஆனால் ஞானிகளாக இருந்திருக்கின்றார்கள். யார் என்று அறிந்து கொள்கின்றார்கள். இவர் இயேசு இறைமகன், மெஸ்ஸியா என்று மீட்பர் என்றும் அறிந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அவருடைய அறிவு எந்த அளவிற்கு கூர்மதியோடு இருந்திருப்பது என்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஞானத்தை தான் ஆண்டவர் நம்மிடத்திலே கொடுக்க வேண்டும் என சிந்திப்போம். அவள் பார்வையற்ற இருக்கின்றார்கள், குருடாக இருக்கின்றார்கள். இருந்த போதும் கூட அவர் யார், கடவுள் யார், மனிதர் யார் என்று அறிந்து கொள்கின்ற அந்த பக்குவம் உடையவர்களாக, இறை ஞானம் உடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இறை ஞானமுடையவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இவர் வான இவரை பார்த்தால் நான் வானகத்தந்தையை பார்க்க தேவையில்லை, வானகத்தந்தையை பார்த்தால் நான் இயேசு கிறிஸ்துவை பார்க்க தேவையில்லை என்று சொல்லி, எப்படி அந்த பாட்டி என் மகனை பார்த்தால் என் பேரப்பிள்ளை பார்க்க தேவையில்லை, என் பேரப்பிள்ளையை பார்த்தால் என் மகனை பார்க்க தேவையில்லை சொல்லும் அளவுக்கு நாம் கிறிஸ்துவில் ஒன்றிருக்கின்ற மக்களாக வாழணும் சொல்லிதான் இந்த நற்செய்தி வாசகம் தெல்ல தெளிவாக நமக்கு அழைப்பு விடுகின்றது. பிரியமானவர்களே, சமீபத்தில் ஒரு ஒரு புத்தகம் ஒன்று படித்தேன். அதற்கு பிறகு ஒரு காணொலி பார்த்தேன், ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதிலேயும் இந்த நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டது. என்னவென்றால், நம்முடைய கர்நாடக மாநிலத்திலே Bangalore இல் வசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு டாக்டர், அவருடைய பெயர் தேவி பிரசாந்த் ஷெட்டி. இவர் இதய அறுவை சிகிச்சை செய்கின்றவர். இவருடைய வாழ்நாட்களில் ஏறக்குறைய பன்னிரெண்டாயிரம் பேருக்கு அறுவை சிகிச்சை செய்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக அற்புதம் என்னவென்றால், இவர்தான் நம்முடைய அன்னை தெரசாவிற்கும் ஒரு முறை அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை செய்திருக்கின்றார்.
ஏறக்குறைய பனிரெண்டாயிரம் பேருக்கு அறுவை சிகிச்சை செய்திருந்தாலும் ஏழைகள் மேல் அதிகமாக அக்கறை கொண்டிருக்கின்றார். ஏழைகள் அவரிடத்திலே வந்து இதய அறுவை சிகிச்சைக்காக வந்தால் அவரிடத்திலே முடிந்த அளவுக்கு கொஞ்சமாக குறைவாக பணத்தை வாங்கிக் கொள்வாராம். ஏழைகள் மேல் அதிகம் கொண்டிருப்பார், பாசம் கொண்டிருப்பார். அதிலும் குறிப்பாக அவர் சொல்கின்றார், நான் கிறிஸ்தவன் அல்ல, நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன் அல்ல, இருந்தாலும் நான் இயேசு கிறிஸ்து மேல் தனிப்பட்ட ஒரு பற்றுடையவன், தனிமே தனிப்பட்ட ஒரு பக்தி உடையவன். இயேசு கிறிஸ்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அவர் தன் இதயத்தை திறந்து எல்லாரையும் அன்பு செய்தார். ஏழை, பணக்காரன், இருப்பவன், இல்லாதவன் என்று சொல்லி அனைவரையும் அன்பு செய்தார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி தான் ஆசைப்படுகிறேன் என்று சொல்கின்றார். அதனால் தான் இவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது, இதயத்தின் அரசன் என்று சொல்லி இந்த டாக்டர் தேவி பிரசாத் செட்டி அவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்தாகலாம், இதயத்தின் அரசன் என்று சொல்லி. ஆக பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த இதயத்தின் அரசனாய் இருக்கின்ற நமது ஆண்டவரை போல் இந்த சகோதரர், இந்த டாக்டர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, அதே போலவும் நாமும் நம் இதயத்தை திறந்து இதயத்தை கடவுள் கையில் ஒப்புக் கொடுத்து இறைவன் அந்த இதயத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இறைவன் அந்த இதயத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த இதயத்திலே அந்த தூய கனியாய் இருக்கின்ற அன்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் ஆகியவற்றை இறைவன் நம்மளுடைய இதயத்திலே கொடுத்து அதை ஆசீர்வதிக்க வேண்டும். இதை இறைவன் இறைவன் இயேசு கிறிஸ்து ஏதோ மாட்டுக்குடிலில் பிறந்து அங்கே இருக்குமல்லாமல் நம்முடைய வீடுகளிலே நாம் செய்கின்ற தொழில்களை, நாம் பேசுகின்ற பேச்சுகளை பிறக்கின்றவர்களாக இருக்க இந்த திருப்பலியிலே சிறப்பாக மன்றாடிக்கொள்வோம்.